Hello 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 sir, sir கேட்குதா sir? Hello hello sir, hello sir, ஒரு ஹெல்ப்புக்காக கால் பண்ணேன் சார். கொஞ்சம் பேசுங்க சார் ப்ளீஸ். ஹலோ சார், தப்பாக நினச்சிட்டு பேசுகிறீங்க போல. சாரி சார், நான் மார்னிங் கால் பண்ணுறேன். பிரச்சனை சார், நீங்களே கட் பண்ணிடுங்க. தப்பாக நினச்சிட்டீங்க போல. சார் ஹெல்ப்புக்காக கால் கேட்டேன் சார், அர்ஜென்ட்டு சார்.
அதாவதுங்க, நேற்று நைட்டு கரெக்டாக 2:11க்கு ஒரு கால், அதே நம்பர்ல இருந்து 2:15க்கு, எப்போ நடு இரவு. அதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கால் போட்டு விட்றேன், அதை கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம், பேசுவோமா? எனக்காக ஜெபம் பண்ணணும் நீங்கள், அதுக்கு தான் இந்த வீடியோ, வேற ஒன்றும் கிடையாது. பார்த்துட்டு வாங்க.
ஆ சொல்லு சிவா.
ஏன் வெயிட்டிங் காலு?
ஆ
ஏன் வெயிட்டிங் கால்லாம்?
சிவா சொல்லு சிவா, அதான் பேசிக்கிட்டு இருந்தேன், உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை, ஏன் வெயிட்டிங் கால் போடுற?
ஏன் வெயிட்டிங்கன்னா அது ஒரு பர்சனல் சிவா.
பர்சனலா? சரி சரி. சரக்கு அடிப்பியா?
இப்போ கூட அடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் சிவா.
சரி சிவா.
இப்போ என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்? எப்படி சிவா சரக்கு அடிச்சுக்கிட்டே நீ ஒரு நல்லவனா எல்லாரையும் திட்டுற?
இனிமே
அதுதான் எனக்கு புரியல. எதனால நீ பாதிக்கப்படாத மட்டும் சொல்லு, நான் உன்கிட்ட வரவே மாட்டேன்.
யாரை பத்தி பேசுறேன் சிவா?
இல்ல நான் உன்னை பத்தி தான் கேட்கிறேன். எதனால இவ்வளவு பாதிக்கப்பட்டு இப்படி எல்லா பாஸ்டரையும் திட்டுறியா? அது எதனால? நானும் பாதிக்கப்பட்டவன் தான் சிவா, அதான் கேட்கிறேன்.
நீ எந்த நோக்கத்துல இவ்வளவு பேரை கேட்கறதுனால சொல்றேன்.
புரியல. இல்ல நான் உன்கிட்ட ஓப்பனா கேட்கிறேன். இதுக்கப்புறம் நான் இல்ல நானும் பாதிக்கப்பட்டேன். ஏன்னா சொந்தக்காரனே பாஸ்டர் தான், சொந்தக்காரனே பாஸ்டர் தான். சொந்தக்காரனா ரொம்ப எப்படி சொல்ற, அடுத்தவன்லாம் கிடையாது, தூரத்தவன் தான் கிடையாது, என் அப்பன் தான், வேற யாரும் கிடையாது. நானும் சண்டை போட்டு வெளில வந்து கிடக்கேன். நானும் என்னன்னு
சரி, இப்போ இது எப்படி?
நீ சொல்ல, நான் எதனாலன்னு கேட்க தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். நானும் சொல்றேன், என்னை பத்தி நான் சொல்றேன்.
பாத்தியலா? அதாவது அப்பமும் அந்த தம்பி என் லைனுக்கு வந்தது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா 11:10, 11:53, எல்லாமே நைட்டு தான். எப்போ அது ரொம்ப நாளைக்கு, ஆமாம், அது வந்து 15ஆம் தேதி போன மாதம், சாரி 15 15/1 1வது மாசமும் வந்திருக்காப்புல. அப்புறம் திரும்ப 7வது மாசமும் வந்திருக்காப்புல. ஓ, முந்தா நேற்று வேற 11:10க்கு வந்திருக்காப்புல. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு நைட்டு ஃபோன் பண்ணி எனக்கு ஒரே டார்ச்சர். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், இப்போ ஒரு ஆடியோ கேட்டீங்க இல்லைங்களா, அது கிட்டத்தட்ட 20 நிமிஷம் பேசுனது. அப்புறம் நான் யாரு, என்ன ஏது, என்ன ஆப்ஜெக்ட், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அந்த தம்பிக்கிட்ட சொன்னேன். அதுக்கு முன்னாடியும் நிறைய பேசியிருக்கோம். அதெல்லாம் வந்து ரொம்ப வல்கராக இருக்கும், கெட்ட வார்த்தைகள்லாம் இருக்கும். அவன் பேசியிருப்பான், நான் திரும்ப பேசியிருப்பேன். அப்போ அதாவது இந்த ஒரு தடவை டாய் புருஷலே, ஒரு தடவை நான் எல்லா வீடியோக்களையும் நானே டெலீட் பண்ணிட்டு இனிமேல் மிஷினரி ஊழியம் பண்ண போறேன். இந்த கிராமப்புறங்கள்ல அவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு போட்டு மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷத்தை அறிவிக்க போறேன். ஏற்கனவே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் அது இளைஞர்களை வச்சு அதை அவங்க பண்ணுவாங்க, நான் கோஆர்டினேட்டரா வேலை பார்க்க போறேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு போனேன் பார்த்தீங்களா. அப்போ பைபிள் வாங்கணும். கன்னியாகுமரியில ஒரு பாஸ்டர் ஐயா கிட்ட போய் 2-3 பாஸ்டர்மார்கள்லாம் எனக்கு என்ன பண்ணாங்கன்னா ஜோம் பண்ணாங்க. ஆ தம்பி,
ஹலோ,
ஆ வந்துட்டியா?
வந்துட்டேனே.
ஆ அதோ வந்துடுறேம்மா, ஒரு 2 நிமிஷம், அதான் கீழே வரேன்.
சரிண்ணே.
ஒரு இடத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த இது அந்த அந்த பைபிள் வாங்க என்ன கூட்டு போனாப்புல ஒரு நண்பர், அவரும் ஊழியக்காரர், அவரும் இந்த மிஷினரி ஊழியம் இந்த வட மாநிலங்களுக்கெல்லாம் போய் பண்றாப்புல. என்னோட மைண்டை சேஞ்ச் பண்ணணும், இதே இந்த கிரிட்டிசைஸும் கேலி கிண்டல் இதுவே வேண்டாம், கொஞ்சம் என்ன பண்ணுங்க அப்படியே உங்க மைண்டை நான் சேஞ்ச் பண்றதுக்கு எனக்கு என்னை வந்து நார்த் இந்தியாலாம் கூட்டு போறேன்னாப்புல. நீ உங்க வாரேன்னு சொல்லுங்க பிரதர், நான் டிக்கெட்டு போடுறேன். ஏன் ஒரு போன வாரம் கூட கேட்டாப்புல, நார்த் இந்தியா அஸ்ஸாம் போறதுக்கு டிக்கெட்டு போடவான்னு கேட்டாப்புல. நான் தான் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த கூட்டு போன அவரோட நோக்கம் நல்ல நோக்கம். சார்லஸ் ஆகி என்னோட மைண்டை டைவர்ட் பண்ணி என்ன பண்ணணும், இந்த கிரிட்டிசைசத்தெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு மனுஷனா பிறந்தா ஏதோ ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணணும், அந்த எண்ணத்துல தான். ஆனா அவரே சொன்னது என்ன தெரியுங்களா, நீங்க இப்ப ஊழியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக பைபிளை தூக்கிக்கிட்டு இது ஒரு சிலருக்கு பிடிக்கல. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்க, போட்டி போட்டி என்ன ஆயிரும், நம்ம ஃபீல்டுக்கு இன்னொருத்தர் எதுக்கு? இன்னைக்கு சினிமா ஃபீல்டுல ஒரு ஆக்டர் இருக்காரு அப்படின்னா இன்னொரு ஒரு ஆக்டரை விட மாட்டாங்க. ஏன்? இங்க ஒரு 5 படம் வருதுன்னா அவருக்கு என்ன ஆயிரும், 3 படம் அவருக்கு போயிடும். அந்த மாதிரி ஊழியம் நான் இயேசு கிறிஸ்துவுக்காக அப்படிங்கும்போது உங்களை என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் தட்டை பாக்குறாங்க. இதுக்கு ஏற்கனவே சார்லஸ் ஜேன்றவரு கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, கேலி கிண்டல் பண்ணுவாரு, பாஸ்டர்மார்களை குறை சொல்லுவாரு, இதுவே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அந்த ட்ராக்லயே அவர் போட்டோம், இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி நீங்க எதுக்கு அவருக்கு பைபிளை கொடுத்தீங்க, பாஸ்டர்மார்கள்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணீங்க, அவரை பழைய மாதிரியே என்ன பண்ணுங்க, கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு யூடியூப்ல வியூஸ் எடுத்துட்டு போக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அந்த நண்பர்கிட்ட சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் கால் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்போ அந்த டைம்லயே பாருங்க, நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போலாம் அப்படின்னு இருக்கும்போது என்ன இல்லை, என்ன வந்து ஏத்துக்கல. ஏத்துக்கலைன்னா இல்லை, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான், மனுஷன் தயவு தேவையில்லை. இப்பவும் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போறேன்றேன், நானே தான் டெலீட் பண்ணியிருக்கேன், யாரோட வற்புறுத்தலும் கிடையாது. எல்லா வீடியோக்களையும் டெலீட் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு என்ன பண்றேன், ஏதோ ஒரு பேசிக்கிட்டு கிடக்கேன். யார் போட்டோக்களையும் போடல, தனிநபர் தாக்குதல் கிடையாது, இந்த பாஸ்டர் சரியில்லை அந்த பாஸ்டர் சரியில்லைன்னு. திரும்பவும் நைட்டு என்ன பண்றாங்க, இந்த டீம் யாரு தெரியுமா, அந்த 20 நிமிஷம் இருக்கு, அதுல இந்த தம்பி யாரோட ஆளு, யார் மூலமா என் லைனுக்கு வந்தான், எல்லாமே அந்த தம்பியே அவன் வாயாலேயே சொல்லியிருக்கான். அப்போ இந்த டீமோட நோக்கம் என்ன, இரவு 2:15 மணிக்கு ஒருத்தர் உங்க லைனுக்கே நான் வாரேங்க, சார்லஸ் ஐயா நான் வாரேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் இல்லை, பெரிய வார்த்தைகள்லாம் வேண்டாம், போனை வைடா மயிரும்பீங்களா? போனை வைடா மயிறு. இதுதான் இப்போ அவங்க எதிர்பார்க்கிறது. சார்லஸ் வந்து எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிட்டு நான் இனிமே என்ன பண்ண மாட்டேன், யாரை பத்தியும் தனிநபர் தாக்குதல் பண்ண மாட்டேன், யாரோட போட்டோக்களையும் போட மாட்டேன், அந்த கண்ணு தெரியாதவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக நான் டெய்லி என்ன பண்றேன், ஒரு பைபிளை வாசிச்சு ஏழாம் அறிவுன்னு ஒரு channel பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வியூஸ் போல போனா போது போவாட்டி போ, அது என்னோட தரிசனம். சொல்லுவாங்களா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஊழியம் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி நான் அதை ஆடியோ ஃபார்மேட்ல நான் கொடுத்துட்டு போறேன். எடிட்டிங் எடிட்டிங்லாம் கிடையாது, எழுத்து கூட்டி என்ன பண்றேன், திக்கி திக்கி திணறி தான் அந்த பைபிள் வசனத்தை படிச்சுக்கிட்டு கிடக்கேன். அது யாரோ மருத்துவமனையில இருக்கிறவங்க, கை கால் உடல் எடுக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு மொபைல் இருக்கும், மொபைல் ரீசார்ஜ் இருக்காது, அந்த ரீசார்ஜை பண்ணி விட்டு அவங்களுக்கு இந்தாங்க இந்த பைபிள் நான் டெய்லி படிக்கேன், நீங்க காது மாட்டில் வச்சு கேளுங்க. இது என்னோட தரிசனம். எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை, அதையும் நான் ஆரம்பிச்சேன். அதுக்குள்ள ஒருத்தன் வேலூர்ல என்னை பத்தி பேர் சொல்ற அளவுக்கு சார்லஸ் பெரியாள் கிடையாதுன்னு பேசி என் மைண்டை மாத்தி அந்த ஊழியத்தை விட்டுட்டேன். இப்ப திரும்ப அதை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். சரி, அது கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்றேன், இல்ல உடல் ஊனமுற்றவங்களுக்காக மருத்துவமனையில இருக்கவங்க, இல்லைன்னா முதியோர்கள் பைபிள் வாசிக்க முடியாதவங்களுக்காக, அதை விட்டுருங்க. நான் டெய்லி பைபிள் படிக்கணும், என்னோட ஆத்மாவுக்காக நான் என்ன பண்றேன், அந்த channel வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப இது வந்து என்ன ஆகுதுன்னா, என்ன பண்ணணும், சார்லஸ் சரியில்லாதவன், இந்த பாருங்க ஒருத்தரை எந்த மாதிரி பேசியிருக்காரு. இப்ப அவங்க கிட்ட பேசுறோம்னா அதை ஃபுல்லா போட்டா பரவாயில்ல, கட் பண்ணி கட் பண்ணி போடுறது 2 நிமிஷம். நம்ம ஒரு 20 நிமிஷம் பேசியிருப்போம், அந்த 20 நிமிஷத்தை போட்டு விட்டா பரவாயில்ல. நான் ஏற்கனவே நம்ம channel ரெகுலரா பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நிறைய மினிஸ்ட்ரி சைட்ல இருந்தெல்லாம் எனக்கு ப்ரெஷர் வந்துச்சு, கால் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, அவங்க அசிங்கமா திட்டுவாங்க, நான் திரும்ப அசிங்கமா திட்டுவேன், ரெண்டுத்தையும் தான் நான் போட்டு விடுவேன். அப்ப கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க பேசுனது மட்டும் மாதிரி ட்ரிம் பண்ணிருக்கலாம்ல பிரதர், எதுக்கு வேண்டாம், நம்மள பரிசுத்தவானா காமிச்சு என்னத்துக்கு. அப்போ நான் திட்டினதையும் போட்டு விடுவேன். அந்த மாதிரி என்ன பண்ணணும், அந்த குரூப்பு இப்போ சார்லஸ் ஆகிய தனிநபராகிய என்ன கேவலப்படுத்தணும்னு நைட்டு 2 மணி 3 மணிக்கு என் லைனுக்கு வர வைக்கிறாங்க. நான் ஏதாவது ஒரு வார்த்தை விடணும், ஒன்றும் இல்லை, பெரிய கெட்ட வார்த்தை வேண்டாம், போனை வைடா மயிறு. இப்ப சொல்லிட்டேன்ல, 3 தடவை சொல்லியிருக்கேன் அந்த வீடியோல. இதை கட் பண்ணி அடுத்த வீடியோ போடுவாங்க பாருங்க. இத பாருங்க, சார்லஸ் வந்து மயிருன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய இவெல்லாம் பைபிளை டெய்லி என்ன பண்றானா, கண்ணு தெரியாதவங்களுக்கு படிக்கானா, நம்பாதீங்க, சாத்தானும் என்ன பண்ணும், பைபிள் வாசிக்கும். இதுதாங்க. அதாவது மத்தவங்க எல்லாம் எப்படியோ தெரியாதுங்க. ஹலோ, அதோ கீழே வந்துகிட்டு இருக்கேன், இதோ வரேன்.
அப்படியா? சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கீழே தான் வெயிட் பண்ணுறேன்.
ஆ சரி. மற்றவங்களை பத்திலாம் எனக்கு தெரியாதுங்க. சார்லஸ் ஐயா நான் ஒரு வீடியோ போடுறேன், ஒரு கண்டென்ட் ரெடி பண்றேன்னா மற்ற சேனல்கள் மாதிரி ஒரு பாஸ்டர்மார்களோ இல்லை வேற யாரோ ஊழியக்காரர்கள் பேசுனதை அவங்க பேசுனதுல இருந்து கட் பண்ணி போட்டு கண்டென்ட் ரெடி பண்ண மாட்டேன். களத்துல இறங்கி விசாரிச்சு என்ன பண்ணுவேன், டிவி சேனல்ல வர்றதுக்கு முன்னாடி இங்க வந்துடும், நம்ம சேனல்ல வரும். அந்த மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர் கிடையாது. நான் ஒரு வீடியோ போட்டேன்னா மீட்டிங் கேன்சல் ஆகும். நீங்க 1000 பேரை கூட்டி மீட்டிங் நடத்தலான்னு இருப்பீங்க, அந்த மீட்டிங்கே வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டை உண்டாக்கும், அடுத்தவங்க ஜெயிலுக்கு போற அளவுக்கு எஃபெக்டை உண்டாக்கும். என்னை விட்டுறணும். நான் பாட்டுக்கு என் ரூட்ல என்ன பண்றேன், சார்லஸ் அயோக்கியம்பா, சார்லஸ் பரிசுத்தம் இல்லாதவன், சார்லஸ் ஒண்ணுத்துக்கு ஆகாதவன், போட்டு போ, என்ன வேணா போட்டு போ. நானே எல்லா வீடியோவும் பிரைவேட்ல போட்டேன், நானே எல்லா வீடியோவும் பிரைவேட்ல போட்டிருக்கேன். ஆனா சார்லஸ் தான் என்ன பண்ணிட்டாரு, சேனலை தூக்குறாரு. என்னையா இதுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுக்கலாம். அவங்க அந்த தம்பிமார்களோட போட்டோக்களை போட்டு வியூஸ் வரும் நம்ம சேனலுக்கு, வேண்டான்னு பாக்குறேன். எதுக்கு கிடந்துகிட்டு மாறி மாறி பதில சொல்லிக்கிட்டு மாறி மாறி.
புரளி பேசிக்கிட்டு மாறி மாறி நானே அவர் ஒருத்தர் சொல்றாரு, அவரே எல்லா வீடியோவும் பிரைவேட்ல போட்டாராம், அவரே போட்டாராம் அவர் சேனல்ல இருக்கிறத. ஆனா சார்லஸ் ஐயா நான் தான் சேனலை வந்து என்ன பண்றேன், நான் தூக்கி போட்டானா. யாருக்கிட்டயோ எதையோ ஒண்ணு பேசியிருப்பேன் பாருங்க, அதை ஃபுல்லா போட்டாதான் வேற தெரியும். கொஞ்சம் பிட்ட மட்டும் போடுறது. 10 நிமிஷம் ஒரு நபர்கிட்ட பேசியிருப்போம், அந்த கால் ரெக்கார்டிங்ல கரெக்டா இந்த இப்போ சொல்றேன்ல, போனை வைடா மயிறு, அந்த மாதிரி என்ன பண்றது, 10 நிமிஷம் பேசுனதுல 2 நிமிஷம் இல்ல 2 செகண்ட், 2 நிமிஷம் போட்டாலும் பரவாயில்ல, 2 செகண்டை மட்டும் போட்டு காட்டுறது, சார்லஸ் எப்படி பேசுறான் பாருங்கன்ட்டு. லாஸ்டா கூட ஸ்தேவான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஒரு சில நண்பர்கள் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஏங்க ஸ்தேவானை பத்தினா ஸ்தேவானை பத்தி மட்டும் நீங்க பேசிட்டு போங்க, அவரு ஆண்டவரை இயேசு கிறிஸ்துக்காக மரித்தாரு, கல்லடிப்பட்டாரு, அதை சொல்லிட்டு போங்க, எதுக்கு இன்னொருத்தரோட கம்பேர் பண்ண வேண்டாம், அவன் மனசு காயப்படும். அந்த ஒருத்தர் மனசை காயப்படுத்தி அதுவும் தேவையில்ல. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு விலகணும்னு பாக்குறேன். என்ன திரும்ப திரும்ப அயோக்கியம்பா சார்லஸ் ஐயா, நான் அயோக்கியம் தான் ஐயா, போட்டுக்கோ சரியா. அதனால வந்து எனக்காக என்ன பண்ணுங்க, சோம் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் அவங்கவுங்க குடும்ப ஜெபத்துல பழைய என்ன ஆயிடக்கூடாது. நான் ஒரு கோலை நோக்கி போயிட்டு இருக்கேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த இப்ப கீழே ஒரு தம்பி நிக்கிறான், இந்த பாருங்க, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து பேசுவோமா, ஒரு இடத்துக்கு போறேன், அதுக்கு முன்னாடி பேசிட்டு போயிருவோன்ட்டு என்ன பண்றேன், பேசுறேன். இதே மாதிரி பல சோழி இருக்கு, பல வேலை இருக்கு. யூடியூப்பை நம்பி நான் இல்லை. இந்த மாசம் யூடியூப் கிளைமை பாருங்க, இதை நீங்களே என்ன பண்ணுங்க, டாலரா கன்வெர்ட் பண்ணுங்க, எவ்வளவு வரும். இல்ல ரெக்கவரிங் ஹேண்ட்ஸுக்கு யாராவது துட்டு போட்டு விட்டா பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். பொருளா வாங்கி கொடுத்தாங்கன்னா வாலிப பசங்களை வச்சு ஹாஸ்பிட்டல்லையோ அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள்கிட்டயோ கொடுக்க வைப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன், அவ்வளவுதான். பசங்களும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு முடிச்சுட்டு வந்து நிம்மதியா படுத்து தூங்குவானுங்க. அவனுங்களுக்கு என்ன இது இது அதுவும் ஒரு எக்ஸ்ட்ரா பேடன் தானே. எவ்வளவு வேலை வாங்கணும் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நாங்க வீட்டுல கிடக்குறோம், நீங்க அன்னைக்கே எங்களை வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் பொருள் கொடுங்கன்றீங்களே. நீங்க போட்டு விட்டுருவீங்க, நீங்க ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு பொருளை வாங்கி கூட அனுப்பிச்சிருவீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கிழுக்கோ ஏதோ ஒண்ணு மருத்துவமனையில இருக்கிறவங்களுக்கு அதை வாலிப பசங்க கொண்டு போய் கொடுக்கணும்ல. பொருள் வந்துச்சுன்னா பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். எனக்கு சென்னையில வீடு வாடகை வருது, அது போக நான் வேலை பார்க்கேன், அதுல எனக்கு சம்பளம் வருது. யூடியூப்பை நம்பி நான் இல்லை. என்ன வேணா என்னை வச்சு வியூஸ் எடுத்துட்டு போவாங்க கழுத, சரியா? ஆனா எதுக்கு இந்த வீடியோன்னு கேட்டீங்கன்னா, நான் திரும்ப சொல்றேன், அவங்கெல்லாம் ஒரு பாஸ்டர்மார்களை பத்தியோ வேற எதையாவது ஒரு கிரிட்டிசைஸ் பண்றாங்கன்னா நீங்க பேசின பிட்டுல இருந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க. என்ன அந்த டீம் 10 பேத்தி கண்டென்ட் ரெடி பண்றதுக்காக இப்படி நைட்டு ஆட்கள் எல்லாம் என் லைனுக்கு வர வச்சு நான் ஏதாவது வார்த்தையை விட்டு அதை நீங்க ரசிக்கிறதுக்காக போட்டு விட்டு சார்லஸ் எப்படிலாம் பேசுறாரு பாருங்க, நீங்க அதை 10 பேருக்கு ஷேர் பண்ணி என்னோட பழைய இதுல நான் வந்துட்டேன்னா நான் அந்த பிட்டு பிட்டா கட் பண்ணிலாம் போட்டு கண்டென்ட் ரெடி பண்ண மாட்டேன். களத்துல இறங்கி விசாரிச்சு அப்புறம் எத்தனை பேர் ஜெயிலுக்கு போவீங்களோ தெரியாது, எத்தனை கூட்டங்கள் கேன்சல் ஆகுமோ தெரியாது. அது நடக்கக்கூடாதுன்னா ஜெபம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இல்லைங்க, நான் இது ஒரு இதுவா மிரட்டலுக்கு ஒரு அது மாதிரிலாம் சொல்லலை. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும்னு பாக்குறேங்க. என் பையன் வளர்ந்துட்டான், எனக்கு என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்டு வேற, வேண்டாம். இருக்கிற காலத்துல யாரோ ஒரு 4 பேருக்கு புரோஜனமா என்ன பண்ணுவோம், வாழ்ந்துட்டு செத்து போவோம்னு பார்க்கேன். எதுக்கு அவன் சரியில்லை இவன் சரியில்லை அவன் அவன் இவன் அவன்னுக்கிட்டு எதுக்கு? நான் ஒவ்வொரு தடவை விட்டுட்டு போகலாம் விட்டுட்டு போகலான்னு நினைக்கும் போதும் என்னை வந்து என்ன பண்றாங்கன்னா, அதுக்காக என் ஆத்மாவுக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.